ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் உங்களது வியாபாரம் என அனைத்து விஷயங்களையும் எப்படி இருக்குங்கிற டீட்டெயில்டான அனலைஸ் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்க மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி நே பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்க வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்றேன். நீங்கள் இரண்டு விஷயங்களை இன்னைக்கு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் வாழ்வில் எல்லா விதமான சுபிட்சத்தையும் நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாள் அமையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி, சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் மூலமாக அதிகமான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களது நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் உங்களுக்கு என்ன தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வந்து உதவி செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கிட்டையும் இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. சில தொழில்நுட்ப விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. நுட்பமான விஷயங்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தை வழியில உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. முன்கோபத்தை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள். முன்கோபம் தான் உங்களுக்கு சில பிரச்சனைகளை வரவழைத்து விடும் என்பதனால முன்கோபம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்க தள்ளி வைப்பது நல்லது நண்பர்களே. கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக தியானம், யோகா, இறை வழிபாடுகள் செய்து உங்களது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது கொள்கை பிடிப்பின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. கோபத்தை குறைச்சிக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு. குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் எல்லா விதமான முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளலாம். அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களது குழந்தைகளுக்காக அவர்களது கல்வி, வேலையை பெண் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதற்காக நீங்கள் சிறப்பாக முயற்சி பண்ணுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் குழந்தைகள் வெளியே உங்களுக்கு ஆதரவு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஒத்துழைப்பு தருவாங்க. சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு அதிகமான சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய அசதிகளும் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. நெருக்கமானவர்களிடம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அந்த வாய்ப்புகள் உருவாகலாம். எனவே சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மறுபடியும் வராதுங்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சமூக நிகழ்ச்சிகளில் உங்கள் மனு கவர்ந்த காதலருடன் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் ஸ்பெஷலாக அவருக்கு நீங்கள் ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்கணும், ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணுங்கிறதுல நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க நண்பர்களே. உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது சடங்குகள், ஹோமங்கள் இப்போது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு கூட இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன ஊடல்களை மறந்து இன்றைய தினம் கண்டிப்பாக அன்புடன் கட்டி தழுவி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. அன்பை விட அதிகமான உணர்வு ஏதும் இல்லை அப்படின்றத இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. காதலருக்கு உங்கள் மீது அதிகமான நம்பிக்கை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பேச்சில் வந்து தெரியணும். உங்களது காதல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத உங்கள் பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு காதலருக்கு புரிய வைக்க வேண்டிய நாள் இன்றைய தினங்க. அதன் மூலமாக காதல் நல்ல உயர்வை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ப்ரௌன் மற்றும் கிரே ரெண்டு கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிருக மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் வந்த நமது மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த தினம் உங்க உறவினர்கள், நண்பர்கள் என எல்லாத்திட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக முன்னேற்றங்கள் உண்டு. நுட்பமான சில விஷயங்களை தொழில் அன்னைக்கு நீங்க கத்துக்குவீங்க. ஸோ அந்த மாதிரி தொழில்நுட்ப விஷயங்களை கத்துக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு உயர்வுகள், உங்களது தொழிலில் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ்ல இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இந்த தினம் விட்டு கொடுத்து போங்க, சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்கள் சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது மூலமாக நிறைய வாய்ப்புகள் இப்போ கிரியேட் ஆகுங்க. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மறுபடியும் வருமானம் தெரியாது. பூர்வீக சொத்துக்கள்னால நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தினம் காத்திருக்குங்க. உடன் பிறந்தவர் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் கிடைக்கும் வாய்ப்புகள் சிறப்பாக லாபகமாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான நாளாக கண்டிப்பாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடலில் இருக்கக்கூடிய சோர்வு அசதி எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. வர்த்தகத்துல இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்படணுங்க. வியாபாரத்துல சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்களை ரொம்ப இன்னைக்கு சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். எப்படிலாம் உங்க சேவிங்ஸில் இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படிலாம் சேமிப்பு பணத்தை வந்து உயர்த்துறது அப்படின்ட்டு அதிகமாக சிந்தனைகள் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் யோசிச்சு செயல்படுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் உண்டு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.